பார்வையற்றவர்கள் சமூகத்திலே
உயர்பணியாற்றுவோம்,
1964ஆம் ஆண்டில் இருந்து
சந்தையை பாவிக்கிறது மூலம் வந்து.
செயலாற்றுவோம். நன்றி.
ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் 15ஆம் திகதி வெள்ளை பிரம்பு தினமாக.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் படிக்கிற இடம் வந்து nallur ஆலயத்துக்கு முன்பாக நிற்கிறோம். இன்றைய தினம் இலங்கை பார்வையற்றோர்கள் நடாத்தப்படும் வெள்ளைபிரம்பு தின எழுச்சி ஊர்வலம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
குறித்த நபர்களுக்காக இலங்கை பார்வையற்றோருக்கான அறக்கட்டளை நிலையத்தினராகிய நாம் உயர்பணியாற்றுவோம்.
தொடர்ந்து இணைந்திருங்கள் இந்த காணொளி வாயிலாக.
எமக்கு தரப்பட்டிருக்கும் எல்லை பகுதிக்குள் சமூக இன மத வேறுபாடின்றி கல்வி தொழில் முயற்சிக்கு விழிப்புல வலுவிழந்தோருக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்தல், சேவை பெறுநர் என்ற நிலையில் இருந்து சேவை வழங்குனர் என்ற நிலைக்கு தரம் உயர்த்துதல், அடிப்படை வாழ்வாதார உதவிகளான வசதிப்படுத்தல், கலை கலாசார பண்பாட்டு விழுமியங்களை பேணி பாதுகாத்தல் முதலான இன்னோர் அன்ன பணிகளுக்கு அனைவரும் இணைந்து பாடுபடுவோம். மேற்படி விடயங்கள் யாவற்றையும் நமது நாட்டு சட்ட திட்டங்களுக்கு அமைய மனிதாபிமான நன்று நல்நோக்கம் கொண்டு உள தூய்மையுடனும் கௌரவமான முறையில் ஒன்றிணைந்து பணிக்காய் எம்மை அர்ப்பணித்து செயலாற்றுவோம். நன்றி.
மத்தியிலே ஒரு புத்துணர்வை ஏற்படுத்த வேண்டும். பார்வை புலன் இழந்தவர்கள் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், வெள்ளை பிரம்பை தட்டி நடமாடும் போது பொதுமக்களாகிய அனைவரும் எவ்வாறு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும், பார்வையற்றவர்கள் சமூகத்திலே எந்த வகையான தேவைப்பாடுகளுடன் வாழ்ந்து வருகின்றார்கள், இந்த விசேட தேவைக்கு உட்பட்டவர்களா அல்லது மாற்றுத்திறனாளிகளாக நாங்கள் ஆக்க வேண்டுமா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த மாற்றுத்திறனுடைய பார்வை புலன் குறைபாடுடைய இந்த விழிப்புல வலுவிழந்தவர்கள் வெள்ளை பிரம்பை தட்டி தட்டி இந்த வீதி வழியால் பாராட்டி கௌரவிக்க இருக்கின்றோம். அந்த ஆண் தரம் 6 கல்வி கற்கும் போது இந்த மாணவன் கண் பார்வையற்றவர்கள் தொடர்பாக சிந்தித்து தன்னுடைய பேரனாருடைய ஞாபகார்த்தமாக இந்த வெள்ளை பிரம்பை இன்று சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டிருக்கின்றவர் கண் பார்வை புலன் இழந்தும் ஜனாதிபதியினுடைய ஒரு ஆலோசகராக இருந்து இயலுமை குறைந்தவர்களுக்கான ஒரு வழிகாட்டல் ஆலோசகராக ஜனாதிபதிக்கு இருந்து வருகின்ற திருவாளர் சுப்பிரமணியம் ஆசிரியர் ஆலோசகர் அவர்கள், இன்னும் லயன்ஸ் கழகத்தை சேர்ந்தவர்கள், இந்த ராஜா கிரீங்கோஸ் உரிமையாளர் அவர்களும் இங்கே எங்களுடைய இந்த நிகழ்வுக்கு பூரண அனுசரணை வழங்கிக் கொண்டு வருகின்றார். அத்தோடு மாவட்ட செயலகத்தினுடைய தயாபரன் அவர்கள் எங்களுடைய பொது அமைப்புகளின் இணைப்பாளராக இருப்பவர் இந்த நிகழ்வு கலை நிகழ்வு செய்து கொண்டிருக்கின்றது. கண் பார்வையற்றவர்கள் சமூகத்திற்கு வேண்டியவர்கள், சமூகத்திலே பயன்பெறக்கூடியவர்கள், பயனுள்ளவர்கள், சேவை பெறுநர் என்ற தரத்திலிருந்து சேவை வழங்குனராக இன்று மிளிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த வீதியால் வருகின்ற இந்த வெள்ளப்பிரம்பு தாங்கியவர்களுக்கு உங்களால் என்ற மதிப்புகளை ஆதரவுகளை வழங்கி உங்களுடைய ஆதரவை நல்குமாறு அன்பு. சுவாமி சுவாமி சுவாமி
வணக்கம் வணக்கம். வணக்கம் வணக்கம்.
சுவாமி
சார் இங்க நிற்கிறேன், இங்க வாங்க சார். சுப்பிரமணியம் சார். ஓ போட்டாச்சு போட்டாச்சு சார், போட்டாச்சு.
தம்பி படம் எடுங்க. எங்க படம் எடுங்க, படம் எடுங்க. மட்டமான உதயன் வேற யாருக்கு போடணும்? இவனுக்கிட்ட அடையாளப்படுத்துங்க. காயத்ரி தலைவருக்கு தலைவருக்கு போடுங்க.
இன்ஜினியராக விருப்பமா? டாக்டர், சமூகத்துக்கு ரொம்ப சேவை செய்யற டாக்டர் ஐயா, ஒரு முன்னுதாரணமா வாழ்ற டாக்டர் ஐயா.
உதயன் போடுங்க.
மாதிரி நீங்களும் இன்ஜினியரா வந்து சமூகத்துக்கு நிறைய சேவை செய்யணும் என்ன?
வேற யாருக்கு? காயத்ரி வேற யாருக்கு போடணும்?
வாழ்த்துக்கள்.
பாருங்க. நான் போட ஐயா ஐயா தம்பி படம் எடுங்க. அத்தாச்சி தம்பி எங்க படி நீங்க கெஸ்ட் வாங்க. நீங்க கெஸ்ட் வாங்க. நான் கொண்டு போய் தின எழுச்சி நாளை நாங்கள் யாழ் மாநகர சபையிலிருந்து வருகிறது சரியான முறையிலே எமது நிலைய அங்கத்தவர்கள் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பார்வையற்றவர்கள் எழுந்து நடமாட அன்போடு அழைக்கின்றோம். இவரை தொடர்ந்து எங்களுடைய நிகழ்வின் வைத்தியரும் எங்களுடைய nallur லயன்ஸ் கழகத்தினுடைய தலைவரும் எங்களுடைய கண் வைத்தியசாலை தனியார் வைத்தியசாலையினுடைய உரிமையாளருமான சந்திரகுமார் டாக்டர் அவர்கள் மங்கள விளக்கேற்றி வைப்பார். சுப்பிரமணியம் ஆசிரியர் அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவரை தொடர்ந்து எங்களுடைய கிறிஸ்தவ ஆசிரியரை வழங்க வந்திருக்கின்ற பெதஸ்தா விஷன் மேலாளர் பாஸ்டர் ஜோன்ஸ் அவர்கள், ஜேம்ஸ் அவர்கள் இப்போது மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பார். கௌரவ விருந்தினர் எங்களுடைய ராஜா ஹவுஸ் உரிமையாளரும் nallur லயன்ஸ் உறுப்பினரும் ராஜகணபதி மகால் உரிமையாளருமான எங்களுடைய சத்யசீலன் அண்ணா அவர்கள் இப்போது மங்கள விளக்கு ஏற்றி வைப்பார். ராஜேஸ்வரன் அவர்கள் மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பார். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய nallur லியோ கழகத்தை சேர்ந்த உறுப்பினர் இவரை தொடர்ந்து எங்களுடைய கண் பார்வை புலன்
இப்போ மங்கள விளக்கீடுகள் எல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இப்போ
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
என்ற ஓய்வு நிலை ஆசிரியரும் ஆசிரிய ஆலோசகரும் இயலாமை உள்ளவர்களுக்கான தேசிய சபை அங்கத்தவர் ஜனாதிபதியின் நியமன உறுப்பினராகவும் விளங்குகின்ற திரு we. Subramaniam அவர்களே, கௌரவ விருந்தினராக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பிரபல தொழிலதிபர் ராஜா கிரிங் ஹவுஸ் உரிமையாளர் லயன்ஸ் எஸ். சத்யசீலன் அவர்களே, அரச சார்பற்ற நிறுவனங்களின் இணைப்பாளர் மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த திரு நவரத்னம் தயாபரன் அவர்களே மற்றும் ஆசி உரையை வழங்க வந்திருக்கின்ற மதகுருமார்களே, தொடர்ந்து பார்வையாளர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உலகெங்கும் பரந்து வாழும் இலட்சக்கணக்கான விழிப்புணர்வற்ற மக்களுக்கு உதவி புரியும் நோக்குடன் 1964ஆம் ஆண்டில் இருந்து ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் 15ஆம் திகதி வெள்ளை பிரம்பு தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. 1931ஆம் ஆண்டு அமெரிக்காவால் பன்னாட்டு அரிமா கழகத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற மாநாட்டில் வெள்ளை பிரம்பு கண் பார்வையற்றவர்கள் அடையாள சின்னம் என பிரகடனப்படுத்தப்பட்டதுடன் சட்ட அங்கீகாரமும் வழங்கப்பட்டது. அந்த வகையிலே இலங்கை பார்வையற்றோருக்கான அறக்கட்டளை நிலையத்தினால் விழியிலார்க்கு வழிகாட்டுவோம், வெள்ளைப்பிரம்பிற்கு மதிப்பளிப்போம் எனும் தொனிப்பொருளிலே இன்றைய தினம் வெள்ளைப்பிரம்பு தின விழாவானது சிறப்பான முறையிலே ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தினாலே முன்னெடுக்கப்படுகின்ற இந்த சேவையானது எல்லோராலும் பாராட்டப்பட வேண்டிய விடயமாகும். வெள்ளைப்பிரம்பு நிகழ்வானது வருடந்தோறும் கொண்டாடப்படுவதன் ஊடாக கண் பார்வையற்றவர்களுடைய திறமை வெளிக்கொணரப்பட்டு அவர்கள் கௌரவப்படுத்தப்படுகிறார்கள். அந்த வகையிலே இன்றைய வெள்ளை பிரம்பு தின நிகழ்வின் கதாநாயகர்களாகிய உங்களை இந்நிகழ்வினை வழிப்படுத்திய விழா குழுவினருக்கும் ஈழத்து சீரடியார் சாய்நாதருடைய அருட்கடாட்சம் கிடைக்கப்பெற்று அவர்களின் வாழ்க்கை ஒளிமயமானதாக வேண்டுமென்றும் அவர்களுடைய வாழ்க்கை தன்னம்பிக்கை நிறைந்ததாகவும் பலமானதாகவும் சுதந்திரமானதாகவும் தொடர்ந்து உங்கள் பயணத்தை தொடர வேண்டும் என பிரார்த்தித்து நல்லாசிகளை வழங்கி அமைகிறேன். நன்றி.
ஆசியுரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஆதித்தன் ஜெஸ்டிலன். நான் தரம் 8 விக்டோரியா கல்லூரியில் கல்வி கற்கின்றேன். இந்த கருவியினுடைய பெயர் வந்து ஸ்மார்ட் பிளைண்ட் ஸ்டிக். இதில் எப்படி வேலை செய்யுதுன்னா வந்து இந்த சுவிட்சை ஆன் பண்ண உடனே ஒரு பொருளும் இல்லையண்டா விட்டு விட்டு இந்த ஒலி எழுப்பி காட்டும். ஒரு பொருள் கொஞ்சம் கிட்ட வந்துருச்சுன்னா கொஞ்சம் வேகமாக ஒலி எழுப்பும். அதை விட கிட்ட வந்துருச்சுன்னா இன்னும் வேகமாக ஒலி எழுப்பும். இருக்கிறதே கிட்ட வந்துச்சுன்னா தொடர்ந்து ஒலி எழுப்பி காட்டி கொடுக்கும்.
இது வந்து நாங்கள் டிஸ்டன்ஸை வந்து மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். 1 மீட்டர்லேருந்து 4 மீட்டர் வரை மாற்றிக்கொள்ளலாம் லேப்டாப்பில் வச்சு. இது வந்து கண் தெரியாத ஆட்கள் பாவிக்கிறது மூலம் வந்து அவர்கள் தனித்து நடமாடக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி.
அந்த நந்தினி தேவிக்கான வெள்ளை பிரமினை அவர்கள் ஆசைப்பட்டு அந்த ஆசிரியர் நந்தினி தேவி இந்த பிரமினை பயன்படுத்த வேண்டும் என்று ஆதித்தன் தம்பதியினர் யஸ்மினன் அவர்களுடைய கையால் கௌரவ தலைவர் செயலாளர் கையிலே அன்பளிப்பாக அளிக்கப்படுகின்றது. இந்த வைபவத்தினை தொடர்ந்து இதற்கான அன்பளிப்பு பணப்பதியினையும் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
கடவுள் தந்த அழகிய வாழ்வு உலகம் முழுதும் அவனது வீடு. கண்கள் மூடியே வாழ்த்து பாடு. கருணை பொங்கும் உள்ளங்களுண்டு, கண்ணீர் துடைக்கும் கைகளும் உண்டு. என்றும் வாழலாம் 100 ஆண்டு. இதை நாம் அன்று கொண்டு வந்தோம், இதை நாம் அன்று கொண்டு செல்வோம். பரமே பூமியில் வாழ்த்து நீ வாழ்ந்து விடை பெறுவோம். கடவுள் தந்த அழகிய வாழ்வு உலகம் கூடியே வாழ்த்து பாடு.
அலுவலை நாமும் சென்றிடுவோம். விடை பெறும் நேரம் வரும்போதும் சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம். பரவசம் இந்த பரவசம் என்னாலும் நெஞ்சில் தீராமல் இங்கே வாழுமே. கடவுள் தந்த அழகிய வாழ்வு கருணை பொங்கும் இவளது வீடு கண்கள் மூடியே பாட்டு பாடு. நாமெல்லாம் சுவாசிக்க தனித்தனி காற்று கிடையாது. மேகங்கள் மேகங்கள் நிலங்களை பார்த்து பொழியாது. கோடையில் இலையுதிரும் வசந்தங்கள் நாளை திரும்பி வரும். வசந்தங்கள் மீண்டும் வந்துவிட்டால் உயிர்களின் வாழ்க்கை வாழ்க்கை வரும். முடிவதும் பின்பு தொடர்வதும் இந்த வாழ்க்கை சொல்லும் பாடங்கள் தானே கேளடி. கடவுள் தந்த அழகிய வாழ்வு கருணை பொங்கும் இவளது வீடு கண்கள் மூடியே பாட்டு பாடு.